கருவில் உள்ள குழந்தைகளை தாக்கும் ஜிகா, மகாராஷ்டிராவில் 8 பேருக்கு பாதிப்பு, மத்திய அரசு எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் 8 பேருக்கு ஜிகா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதை தொடர்ந்து இதர மாநிலங்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல்கள் விடுத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசின் அறிவிப்பில் நிலைமையை கண்காணிக்கவும், ஏடிஎஸ் கொசுக்கள் இல்லாத வகையில் வளாகங்களை பராமரிக்கவும் சுகாதார நிறுவனங்கள் மருத்துவமனைகளுக்கு தொடர்பு அலுவலரை அடையாளம் காணுமாறு மாநிலங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் ஜிகா வைரஸ் நோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து தொடர்ச்சியாக கண்காணிப்பு மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்து மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தைச் சேர்ந்த சுகாதார சேவைகள் தலைமை இயக்குநர் டாக்டர் அருள் KL மாநிலங்களுக்கு அறிவுரை குறிப்புகளை அனுப்பியுள்ளார். நிலைமையை கண்காணிக்கவும், ஏடிஎஸ் கொசுக்கள் இல்லாத வகையில் வளாகங்களை பராமரிக்கவும் சுகாதார நிறுவனங்கள் மருத்துவமனைகளுக்கு தொடர்பு அலுவலரை அடையாளம் காணுமாறு மாநிலங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜிகா வைரஸ் கருவுற்ற பெண்களை அதிகம் பாதிக்கும் என்பதால் அவர்களிடம் தொற்று உள்ளதா என்பதை கண்காணிக்குமாறு மருத்துவ நிறுவனங்களை மாநில அரசுகள் வலியுறுத்த வேண்டும் என்றும், மத்திய அரசு வழிகாட்டுதலின்படி கருவில் உள்ள குழந்தைக்கு வைரஸ் தொற்று உள்ளதா என்பதையும் கண்டறிய வேண்டும் என்றும் அந்த அறிவுரை குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை மத்திய சுகாதார அமைச்சகம் தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறது. டெங்கு, சிக்கன்குனியா போன்று ஜிகா என்பது ஏடிஎஸ் கொசு மூலம் பரவும் வைரஸ் நோயாகும். இது உயிருக்கு ஆபத்தானது இல்லை என்றாலும் கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கும் என்பதால் கருவுற்ற பெண்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். 2016ஆம் ஆண்டு குஜராத்தில் முதலாவதாக ஜிகா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இதன் பிறகு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், டில்லி உள்ளிட்ட பல மாநிலங்களிலும் இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டது.